ஆசிரியர் valli அவர்கள் வருகிறார்.
ஆவடி நகராட்சி தொடக்கப்பள்ளி கோயில் பதாகையில் ஆசிரியையாக பணிபுரிகிறேன். என் பெயர் ஏ valli. முப்பாலில் முதல் பாலாக அறத்துப்பாலை தந்த திருவள்ளுவரை வணங்கி கவிதைக்குள் செல்கிறேன். கவிதையின் தலைப்பு அறமே முதன்மை. நற்பண்பை பேணி காத்து நல்லறத்தை போற்றிடவே நித்தமும் எண்ணி எண்ணி நற்செயலை புரிந்திடுவோம். நற்பண்பை பேணி காத்து நல்லறத்தை போற்றிடவே நித்தமும் எண்ணி எண்ணி நற்செயலை புரிந்திடுவோம். தாகம் அது நீக்க தண்ணீர் அளிப்பதும் அறமாகும். தாளாத பசி போக்க உணவளிப்பதும் அறமாகும். தாகம் அது நீக்க தண்ணீர் அளிப்பதும் அறமாகும். தாளாத பசி போக்க உணவளிப்பதும் அறமாகும். உயிர் காக்கும் உதிரம் தந்து உதவுவதும் அறமாகும். உடல் உறுப்பை தந்து மறுவாழ்வு அளிப்பதும் அறமாகும். உயிர் காக்க உதிரம் தந்து உதவுவதும் அறமாகும். உடல் உறுப்பை தந்து மறுவாழ்வு அளிப்பதும் அறமாகும். ஒழுக்க நெறியில் ஓங்கி நின்று ஒப்பற்ற வாழ்வு வாழ்தலும் அறமாகும். ஒழுக்க நெறியில் ஓங்கி நின்று ஒப்பற்ற வாழ்வு வாழ்வதும் அறமாகும். சேர்த்திட்ட செல்வத்தை ஏழ்மையினை போக்கிடவே செலவழித்து உதவிட செய்வதும் அறமாகும். சேர்த்திட்ட செல்வத்தை ஏழ்மையினை போக்கிடவே செலவழித்து உதவிட செய்வதும் அறமாகும். கல்லாதோரை மாற்றி கற்றோராய் விளங்கிட கல்வி கண்ணை திறப்பதும் கண்கண்ட அறமாகும். கல்லாதோரை மாற்றி கற்றோராய் விளங்கிட கல்வி கண்ணை திறப்பதும் கண்கண்ட அறமாகும். தீதென்று அறிந்து நெஞ்சில் தீரம் கொண்டு, தீதென்று அறிந்து நெஞ்சில் தீரம் கொண்டு தர்மத்தை நிலைநாட்டும் தலை நிமிர்ந்த வாழ்வும் அறமாகும். தீதென்று அறிந்து நெஞ்சில் தீரம் கொண்டு தர்மத்தை நிலைநாட்டும் தலை நிமிர்ந்த வாழ்வும் அறமாகும்.
உயிர்களிடத்தில் அன்பு காட்டி உன்னதமான வாழ்வினை உளமாற வாழ்வதும் ஒப்பற்ற அறமாகும். உயிர்களிடத்தில் அன்பு காட்டி உன்னதமான வாழ்வினை உளமாற வாழ்வதும் ஒப்பற்ற அறமாகும். உழைக்கும் வர்க்கத்தை உலகோரே போற்றி உழைப்பின் மதிப்பறிந்து உயர்த்துவதும் அறமாகும். உழைக்கும் வர்க்கத்தை உலகோரே போற்றி உழைப்பின் மதிப்பறிந்து உயர்த்துவதும் அறமாகும். அன்புள்ளம் கொண்டு இன்சொற்கள் பேசி ஆன்றோராய் வாழ்கின்ற வாழ்வும் அறமாகும். அன்புள்ளம் கொண்டு இன்சொற்கள் பேசி ஆன்றோராய் வாழ்கின்ற வாழ்வும் அறமாகும். வறியோரும் மகிழ்ந்திட வாழ்வாங்கு வாழ வைத்து வாயார வாழ்த்திட வாழ்வதும் அறமாகும். வறியோரும் மகிழ்ந்திட வாழ்வாங்கு வாழ வைத்து வாயார வாழ்த்திட வாழ்வதும் அறமாகும். அறமே முதன்மை என்றுணர்ந்த வாழ்வுதான் ஆன்றோர்கள் காட்டிய வாழ்க்கை நெறியாகும். அறமே முதன்மை என்றுணர்ந்த வாழ்வுதான் ஆன்றோர்கள் காட்டிய வாழ்க்கை நெறியாகும். வாய்ப்பளித்ததற்கு நன்றி.
சிறப்பான முறையில் சிந்தனை மிக்க கவிதை வரிகளை அளித்தார். உயிர்களிடத்தில் ஒப்பற்ற அன்பு செய்வது அறமாகும். எதுவெல்லாம் நல்ல செயல்கள் இருக்கிறதோ அவைகள் எல்லாம் அறம் என்று சொல்கின்றார். வாழ்த்துக்கள்.